Hello friends, welcome to my channel Vidya Views. நம்ம சேனலில் வெயிட் லாஸ்க்கான ஃபுட் எல்லாம் பார்த்துட்ருக்கோம். அதை ஒட்டி இன்றைக்கி வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான கம்பு தோசை ரெசிபி. அதுக்கு முதல்ல ரெண்டு கப் அளவுக்கு கம்பு எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் அளவுக்கு இட்லி அரிசி, ஒரு கைப்பிடி அளவு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா அஞ்சுலேருந்து ஆறு வாட்டி தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணுங்க. ஏன்னா கம்பில் வந்து நிறைய கல் மண் தூசெல்லாம் இருக்கும். வாஷ் பண்ணிட்டு தண்ணியில் போட்டு ஒரு ஃபுல் நைட் போல் ஊற வச்சிடுங்க. ஓவர் நைட் ஊற வச்சாச்சு. இப்போ நல்லா திருப்பியும் ஒரு வாட்டி நான் கழுவிட்டு எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக நான் நல்ல தண்ணி ஊற்றி எடுத்து மிக்சி ஜார்லேயே போட்டு அரைச்சிக்க போகிறேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு தேவைக்கேற்ப அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா நல்லா அரைஞ்சிருச்சு. ரொம்பவும் மைய அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் திப்பு திப்பியாகவே இருக்கட்டும். அதாவது கொஞ்சம் கொர கொரன்ட்டு இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து தோசை நல்லா வரும். இதை ஒரு கப்பில் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சி விட்டுடுங்க. இப்போ இந்த மாவை மூடி போட்டு புளிக்க விட்டுடுங்க. மூணு மணி நேரம் டு நாலு மணி நேரம் நீங்கள் புளிக்க வைக்கணும். கம்போட ஸ்பெஷாலிட்டியை டக்குன்னு புளிச்சு வந்துடும். ஸோ ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு மட்டுமே வெளியே வைங்க. இல்லைன்னா மாவு ரொம்ப தண்ணியாக போயிடும். இப்போ ஒரு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா மேலே பொங்கி வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. ஸோ இன்றைக்கி நைட்டு அப்புறம் நாளைக்கு காலையிலைக்கும் பிரேக்ஃபாஸ்ட் இதுதான். இதை வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு மேலே ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ரொம்ப புளிச்சிடும், உங்களால் சாப்பிட முடியாது. ஸோ அரைக்கும் போதே ரொம்ப கம்மியாக மாவு அரைச்சிக்கோங்க. கல் சூடான பிறகு தோசை போட்டுடலாம் வாங்க. கம்பு weight loss டயபெட்டிக்ஸ்க்கெலாம் ரொம்பவே நல்லது. பாடியும் நல்லா கூலாக வச்சுக்கும். தோசையை அப்படியே திருப்பி விட்டுடுங்க.
இதை வீட்டில் இருக்க எல்லாருமே சாப்பிடலாம். நார்மல் தோசை சாப்பிட்ற மாதிரி தான் இருந்தது. குழந்தைங்களுக்கு ஒரு தோசைக்கு மேலே கொடுக்காதீங்க, ரொம்ப ஹெவியாக இருக்கும். அவ்வளோதான், டேஸ்டான கம்பு தோசை ரெடி. இதை வந்து வெங்காயம் தக்காளி சட்னியோடு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, கிறிஸ்பாகவும் இருக்கும் தோசை, டேஸ்ட்டும் வேற லெவலாக இருந்தது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. ஃபுல் weight loss சீரீஸோட மெனு டீட்டெயில்ஸ் எல்லாத்தோட லிங்க்கு வீடியோ எல்லாத்தையும் பார்க்கணுன்னா ஐ பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.